ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் எல்லாம் எப்படி இருக்குன்ற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான யூனிக்கான ராசி பலன்களை நம்ம இந்த வீடியோவில் தொகுத்து வழங்க இருக்கிறோம் நண்பர்களே. இதனால உங்களுக்கு இந்த வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும், நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். மேலும் எங்களுக்கும் நல்ல ஆதரவு கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இப்பவே நம்ம சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால எங்களுக்கு ஆதரவு தர்றது மட்டும் இல்லை, உங்களுக்கு நமது தினசரி ராசி பலன்களை மிஸ் பண்ணாம பார்க்கறதுக்கு ஏதுவாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக புதிய rasi palangal அப்டேட் வந்து வந்துகிட்டே இருக்குங்க, மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மே மாதம் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் பதினான்காம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது கடகராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு ஏழாம் இடத்துல ராசி அதிபதி மாலை நேரத்தில் வந்துடுறாருங்க. மாலை நாலு மணி இருபத்தி ரெண்டு நிமிடத்துக்கு பிறகு ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு சந்திர பகவான் வந்து விடுகிறார். மேலும் இரண்டு குடையவன் பதினொன்று குடையவன் உட்பட பதினோராம் இடத்துல நான்கு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. நல்ல அதிர்ஷ்டகரமான ராஜயோகமாக கருதப்படுது நண்பர்களே. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த நாளாக அமைகிறதுன்னு சொல்லலாங்க உறுதியாக. ஏன்னா இன்றைய தினம் உங்களுடைய வாழ்க்கையில நல்ல தரமான நல்ல சம்பவங்கள் நடைபெற்று உங்க வாழ்க்கை தரமானது ஒரு லெவல் மேலே போகக்கூடிய வாய்ப்புகளை வந்து உருவாக்கி கொள்ள முடியுங்க. ஒரு ஸ்டெப் நீங்க முன்னேற்ற பாதையில அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. எனவே சந்தோஷம் அதிகரிக்கும். இன்றைய தினம் நல்ல நேரம் இருக்குங்க. திடீர்னு எதிர்பாராத வகையில் உங்களுக்கு பண வரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால உங்களுக்கு அது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். நல்ல ஒரு செழிப்பான சூழலை உங்களுக்கு உருவாக்கி தருங்க. நல்ல தன லாபம் அதிகரிக்கும் அல்லது வெவ்வேறு வகையில் உங்களுக்கு பண வரவுகள் வந்து சேர்ந்து இன்றைய தினத்தை வந்து ஒரு செல்வ செழிப்பான ஒரு நாளாக அமைத்தர காத்திருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்க மனதளவில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன சங்கடங்கள் எல்லாம் விலகக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. இன்னைக்கு ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கே தெரியாம சர்ப்ரைஸாக நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதை நீங்க சிறப்பாக என்ஜாய் பண்ணக்கூடியதாக அமையலாம். இந்த தினம் வியாபார வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல தனலாபம் உண்டுங்க. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினம் நீங்கள் வந்து கொஞ்சம் உங்களது கூட வேலை செய்யக்கூடிய பணியாளர்களிடம் கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லது நண்பர்களே. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்ப-, நண்பர்களும் அதே மாதிரி தான். உங்க உயர் அதிகாரிகள் அதில் உங்க முதலாளிகள் கூட உங்க சக ஊழியர்கள் கூட கொஞ்சம் அனுசரித்து போவதன் மூலமாக நிறைய பெனிஃபிட்டை நீங்கள் பெற முடியுங்க. குடும்பத்துல நிம்மதி இன்னைக்கு கிடைக்குங்க. குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அமைதியாக நிம்மதியாக இருக்கும். இழுபறியாக இருக்கக்கூடிய பண வரவுகள் இன்னைக்கு வசூலாகும். அதனால பழைய பாக்கிகளை வசூல் செய்யறதுக்கு நீங்க முயற்சிகள் மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்த சகோதர சகோதரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. எனவே உங்களது அக்கா அல்லது அண்ணா போன்ற அண்ணன் தம்பி போன்ற அனைத்து உறவுகளிலும் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவான சூழ்நிலை இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உதவிகளை கேட்டு பெற்றுக்கொள்வதில் நீங்க தயக்கமே காட்ட தேவையில்லைங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. மேலும் உங்க வீட்டில் இப்போ திருமணத்திற்கான நேரம் வந்துள்ளதுங்க. நீங்க திருமண வயதில் இருந்தால் உங்களுக்கான திருமண வாய்ப்புகளை வந்து நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்காக இப்பொழுது திருமணத்தை நீங்க நடத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களுக்கு எந்த மாதிரி யோகமும் உங்களுக்கு சூப்பராக இருக்க நண்பர்களே. உங்களுடைய பணிகளை சிறப்பாக செய்வதனால அலுவலக பணிகளிலும் அல்லது வியாபாரத்திலும் உங்க பணிகள் மூலமாக நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. ஒவ்வொரு அனுபவமும் உங்களுக்கு நல்ல புத்துணர்ச்சியை உருவாக்கி தருவதாக உங்களுக்கு நல்ல சிறப்பான ஒரு நன்மைகளை அளித்து தர காத்திருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய அழகான தோற்றமானது இன்றைக்கு தினம் நீங்க மற்றவர்களை எளிதில் இம்ப்ரெஸ் பண்றதுக்கு உதவிகரமாக இருக்க நண்பர்களே. நீங்க எதுவும் பேசாத முன்னாடியே உங்க தோற்றத்தை பத்தி மற்றவங்க உங்களை மீது இம்ப்ரெஸ் ஆயிடுவாங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைகிறது. நல்ல வசீகரம் இன்னைக்கு அதிகரிக்குங்க. மற்ற நாட்களை விட இன்னைக்கு பொருளாதார நிலையானது கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். அதனால உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். இன்றைய தினம் போதுமான அளவு கையில பணம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. இன்னைக்கு காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்புக்குரிய உங்க காதலருடனான காதல் உறவுல இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைவதற்கான வழிமுறைகள் இன்னைக்கு நிறையவே இருக்குங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை தித்திப்பாக மாறக்கூடிய ஒரு நல்ல தருணங்கள் உங்களுக்கு அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க காதலருடன் நீங்க அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சென்டிமெண்டலாக சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அது காதல் வாழ்க்கைக்கும் பொருந்தும். இன்றைய தினம் நீங்கள் வந்து அதிகமான நல்ல ஒரு காதல் உணர்வை வந்து உங்க காதலர் மூலமாக பெறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் அந்த மாதிரியான நல்ல ஒரு சென்டிமெண்ட் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். எனவே சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்க நண்பர்கள் சில பேர் வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. விசேஷமாக சில நண்பர்கள் வந்து உங்களது கண்ணீரை துடைக்கக்கூடிய வாய்ப்புகளை வந்து அமைத்து தருவாங்க. எனவே சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக அதிகமான ஆனந்தம் கிடைக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு தெரிந்த சில பெண் நண்பர்கள் மூலமாக வேலைக்கான வாய்ப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ இன்றைய தினம் அந்த மாதிரியான நல்ல வாய்ப்புகள் வர்றதுனால வேலை தேடும் இளைஞர்கள் எந்த விதமான உதவி கிடைப்பதற்காகவும் நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ள அல்லது யாரையாவது கான்டாக்ட் பண்ணா கூட நீங்கள் அந்த மாதிரி தொடர்புகளை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்ள தவறாதீங்க. இன்றைய தினம் சில பெண்கள் மூலமாக உங்களுக்கு வேலைக்கான வாய்ப்புகள் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கிறது. உங்களது அலுவலக பணிகள் ஏற்கனவே ஏற்கனவே பணியிருக்கக்கூடிய நண்பர்களுக்கு உங்கள் அலுவலக பணிகளில் எதிர்பாராத சில முக்கியமான இடத்துல இருந்து அழைப்புகள் வரலாம். அது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை உருவாக்கி தருவதாக அமையலாங்க. எனவே சந்தோஷம் அதிகரிக்கும். நீங்க மாற்றங்களை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு உங்க திறமைகளை நீங்கள் வந்து நம்பி நீங்க அதை ஏற்றுக்கலாம் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள முடியும். நல்ல ஒரு முன்னேற்றகரமான பாதை இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுது நண்பர்களே. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். திருமண வாழ்க்கைங்கிறது எவ்வளவு இனிமையானது அப்படின்றத நீங்க அனுபவபூர்வமாக உணரக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். எனவே சந்தோஷம் கூடும். உங்களுக்கு மகிழ்ச்சியில் அதிகரிக்கக்கூடிய வகையில உங்களுக்கு நிம்மதி கிடைக்கக்கூடிய வகையில கடன் பிரச்சனைகளும் ஓரளவு குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் இத்தனை நாள் தடைப்பட்டிருந்த காரியங்களை இன்னைக்கு தானாக நடைபெற்று உங்களுக்கு இன்னும் அதிகமான ஆனந்தத்தை கொண்டு வந்து தரும். ஆரோக்கியம் சீராக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்க சாப்பாடு விஷயத்துல கவனமா இருக்கணுங்க. ஆகாரத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லது. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். ஏன்னா பயணங்கள் மூலமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். பண தேவைகள் கடைசி நேரத்துல உங்களுக்கு பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்புகளை கூட உருவாக்கி தரதுனால உங்களுக்கு எப்போ பணம் வேணுமோ அப்பெல்லாம் கை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. எனவே சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்கும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் வந்து இன்னைக்கு செழிப்பான ஒரு நாளாக அமைப்பெறுவீங்க. நல்ல வாழ்க்கை தரம் உயரக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. நல்ல விஷயங்கள் நடக்கும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன ஸ்பெஷலாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் கிரே கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் ஃபைவ் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது, அதை யூஸ் பண்ணிக்கலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கையில உங்களுக்கு நிம்மதி கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. மேலும் மனதளவில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன சலிப்புகள் சங்கடங்கள்லாம் மறையக்கூடிய அதிர்ஷ்டகரமான ஒரு நாள். இழுபறியாக இருக்கக்கூடிய பண வரவுகள் இன்னைக்கு கைக்கு வருங்க. எனவே பழைய பாக்கிகள் வசூலாகும், நிதிநிலை மேம்படும் நண்பர்களே. சங்கடங்களை விலகும், நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு நாள். பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் அலுவலக பணிகளை நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி போறது மூலமாக தான் நன்மைகள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எனவே அனைவரோடும் அனுசரித்து போங்க. இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக நிறைய ஆதரவு உதவிகள் கிடைக்குங்க. எனவே உங்களது உடன் பிறந்தவர்கள் சகோதர சகோதரியிடம் நீங்கள் ஆதரவு பெறுவதற்கு தேவையான உதவிகளை கேட்டு பெறு பெறுவதற்கு தயக்கமே காட்ட தேவையில்லைங்க. அனுசரித்து போங்க, உதவிகளை கேட்டு பெறுங்க. இன்றைய தினம் ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு புதிய புதிய அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய நாள்கள். அதனால உங்களுக்கு ஒவ்வொரு அனுபவமும் நல்ல ஒரு புத்துணர்வை உருவாக்கி தரும். உங்களுக்கு யோகமான ஒரு நாள் நீங்க சொல்லலாங்க. ஏன்னா இன்றைய தினம் நீண்ட நாளாக தடைப்பட்ட ஒரு வேலை இன்னைக்கு செய்து முடிப்பீங்க. எனவே சந்தோஷம், நிம்மதி கிடைக்கும். அதிர்ஷ்டம் இன்னைக்கு உங்களுக்கு துணை நிற்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். புத்துணர்வு பெருகும், புதிய அனுபவங்கள் உண்டாகும், சிறந்த ஒரு நாள்ங்க இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.